கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்கிட கேட்கலாம் ராஜேந்திர பிரசாத் கடல் எவ்வாறு வணக்கம் அதாவது நேற்றைய தினம் மாலை வேளையில் குமரி மாவட்டம் இணையம்புத்துறை மீனவ கிராமத்தில் உள்ள கிறிஸ்தவ ஆலய திருவிழாவிற்காக வேண்டி அந்த ஊரை சேர்ந்த நான்கு பேர் அஹ் ராட்சத ஏணியை சாலை மார்க்கமாக நகர்த்து சென்று கொண்டிருந்த போது உயரே செல்ல சென்று கொண்டிருந்த உயர் மின்னழுத்த கம்பியில் உரசி மின்சாரமானது பாய்ந்து நான்கு பேரும் ஊர் மக்கள் மின்நிலையிலேயே துடிதுடித்து உடல் கருவி உயிரிழந்தனர் அவர்களது உடல்கள் குளித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு இரவு வேளையில் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ள அரசு மருத்துவமனை அனுப்பி வைக்கப்பட்டது இது குறித்த தகவல்கள் பரவலாக பரவல் தொடங்கியதை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் சம்பவ இடத்தில் வந்து விசாரணை மேற்கொண்டனர் தொடர்ந்து இந்த உயிரிழந்தவன் குடும்பத்திற்கு தமிழக முதல்வர் பொது நிவாரண நிதியிலிருந்து ஐந்து லட்சம் வழங்குவதற்கு அறிவித்திருந்தார் இந்த நிலையில் அவர்களது உடல்கள் இந்திய தினம் காலை வேளையில் பிரேத பரிசோதனை முடிக்கப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது தொடர்ந்து அவர்களது உடல்கள் பிரேத பரிசோதனை முடித்து இணையம் இணையம் ஊரில் உள்ள ஆலய வளாகத்திற்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொண்டு வைக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து அங்கு அந்த அந்த ஊர் மட்டுமல்லாமல் அதனை சுற்றி வட்டார பகுதியில் உள்ள ஊர்களை சேர்ந்தவர்களும் திரண்டிருந்து அந்த அந்த உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தினர் மேலும் அதை இவர்களது உடல்களை அதை அவரது உறவினர்கள் பார்த்து கதறி அழுத்தது அந்த ஊர் மக்களையே வந்து uh மேலும் சோகத்தை ஏற்படுத்தியது தொடர்ச்சியாக அங்கு வந்திருந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார் தொடர்ந்து பத்தநாபுரம் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சருமான மனோ தங்கராஜ் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தினர் தொடர்ச்சியாக தொடர்ந்து அந்த அங்கு வந்த மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா இறந்த உடல்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியதோடு முதல்வர் அறிவித்த பொது நிவாரண உதவி ஐந்து ஐந்து லட்சத்தை ஐந்து லட்சத்தை உறவினர்கள் கையில் ஒப்படைத்தார் அதே போன்று தனது சட்டமன்ற உறுப்பினரும் பங்களிப்பாக ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கினார் தலா ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கினார் தொடர்ந்து அந்த இறந்தவர்கள் உடல்களுக்கு ஆலய வளாகத்தில் பிரார்த்தனை நடத்த நடத்தப்பட்டு சில்லறை தோட்டத்தில் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டது இதனை அந்த பகுதியில் உள்ள சுமார் ஆயிரத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு குழுமி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியது அனைவரையும் வியப்படைய செய்துள்ளது